Hi friends, welcome back to THIYA'S MEDIA. நான் உங்கள் சகோஃப் கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு saidish chutney ரெசிபிங்க. டிஃப்ரெண்ட் சட்னி வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 வெங்காயம் முழுசாக உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பேன் சூட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணணும். ஸோ நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனோடனே நம்ம உரிச்சு வச்சுருக்கிற ஆனியன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை. இது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிட்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கம்மியாக வச்சுருக்கேன். அதுவும் இந்த பச்சை மிளகா உரப்பு கூடங்கிறதுனால கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ புளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகா வந்து ஒரு வெள்ளை கலரில் சேஞ்ச் ஆகும் பாருங்கள், அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்போ பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நல்ல வெங்காயம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்து ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் அந்த லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். சூப்பராக வதங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை பொட்டுக்கடலை சேர்த்து. ஸோ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ வதக்கியாச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். ஆறினோடனே இந்த மாதிரி நம்ம ஒரு பெரிய ஜல்லிக்கரண்டி சொல்லுவோம் இல்லையா, இது மாதிரி நம்ம எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம எண்ணெய் நிறைய விட்டுருக்கோம். இப்போது நம்ம எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு சேர்த்து அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க, இல்லைன்னா கெட்டியாக தொகையல் டைப்பில் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக அரைச்சி வச்ச சட்னி. இப்போது சர்விங் பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடித்த எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது பாருங்கள். இப்போ இதோட இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லெண்ணெயில் வதக்கி நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆனோடனே நம்ம கடுகும் உளுத்தம்பருப்பும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் கூட சேர்த்து தாளித்து கொட்டிக்கலாம்.
சட்னி வந்து டேஸ்ட்டில் வந்து அடிச்சிக்கவே முடியாது. இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கம்மி, ஆனால் வந்து டேஸ்ட்டில் சும்மா அடிச்சிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாளித்து சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லெண்ணெயில் ட்ரை பண்ணுங்கள். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மிளகா நீங்கள் வந்து காரத்துக்கு கூட போட்டுக்கிட்டிங்கன்னா சட்னி வந்து காரமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பச்சை மிளகா கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் காரமாகவே அரைச்சி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you.